உங்களை இந்த காணொளி வழியாக சந்திப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. தண்ணீர் நாம் எல்லாரும் அறிந்தது. ஒவ்வொரு நாளும் நாம் தண்ணீரை குடிக்கிறோம். மருத்துவ உலகில் சொல்லும் பொழுது இந்த தண்ணீர் குடிப்பது சரீரத்தில் அநேக நன்மைகளை நமக்கு தருகிறது, அநேக ஆரோக்கியமான விஷயங்களை நமக்கு தருகிறது. இந்த தண்ணீரை பற்றி நாம் நல்லா அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த தண்ணீருக்கு மூன்று குணாதிசயங்கள் உண்டாம். பாருங்கள், இந்த தண்ணீரை சாதாரண ஒரு வெப்பநிலையில் உங்கள் வீட்டில் நீங்கள் வைத்திருக்கும் பொழுது இந்த தண்ணீருக்கு திரவத்தின் பண்பு உண்டாம். இந்த தண்ணீர் ஒரு திரவத்தை போல இருக்குமாம். ஆங்கிலத்தில் அதை லிக்விட் என்று சொல்லுவார்கள். எந்த பாத்திரத்தில் இந்த தண்ணீரை ஊற்றுகிறீர்களோ அந்த பாத்திரத்தின் வடிவத்தை இந்த தண்ணீர் பெற்றுக்கொள்ளுமாம். பாருங்கள், நம்முடைய உலக வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் அநேக சூழ்நிலைகளின் வழியாய் நாம் கடந்து செல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் அநேக சவால்களை சந்திக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய மிக முக்கியமான குணாதிசயம், எந்த சூழ்நிலையின் வழியாய் கடந்து செல்கிறோமோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மை வடிவமைத்து கொள்ள வேண்டுமாம். வேத புத்தகத்திலும் யாக்கோபை குறித்து நாம் பார்க்க முடியும். யாக்கோபுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள். தன்னுடைய அண்ணனாகிய ஏசாவோடு பிரச்சனை, தன்னுடைய மாமனாகிய லாபானோடு பிரச்சனை. ஆனாலும் இந்த யாக்கோபு எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதற்கேற்ப தன்னை வடிவமைத்து கொண்டார். தண்ணீரின் முதலாவது பிரதானமான குணாதிசயம். ரெண்டாவது, இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து அதை குளிர்வித்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் ஒரு கட்டத்தில் இந்த தண்ணீர் ஒரு உறுதியான பனிக்கட்டியை போல மாறிவிடும். ஐஸ் என்று சொல்லுவோம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உறுதித்தன்மை வேண்டுமாம். வேத புத்தகமும் அநேக இடங்களில் இதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள் என்று கற்றுத்தருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு உறுதி வேண்டும். ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என் தேவன் எனக்காக யாவையும் செய்வார் என்கிற உறுதி எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் உறுதியாக இருக்க வேண்டும். இது தண்ணீரின் இரண்டாவது குணாதிசயம். இன்னும் சற்று பாருங்கள், இந்த தண்ணீரை நீங்கள் நல்ல கொதிக்க வைப்பீர்கள் என்றால் ஒரு கட்டத்தில் நீங்கள் சூடுபடுத்த சூடுபடுத்த இந்த தண்ணீர் ஆவியாய் மாறி காற்றாய் மாறி அப்படியே கலந்து விடுமாம், லேசாக மாறி கலந்து விடுமாம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆனால் அநேக நேரங்களில் அதை நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் எடுத்து சென்று நம்மை நாமே பாரப்படுத்தி கொள்ளுகிறோம்.
வேதம் சொல்லுகிறது, எல்லா கவலைகளையும் எல்லா பாரங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தோடும் விண்ணப்பத்தோடும் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறது. நாமும் நம்முடைய பாரங்களை எல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி நம்மை லேசாக மாற்றிக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக முடியும். இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மூன்று குணாதிசயங்களை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தண்ணீரை போல மூன்று விதமான குணாதிசயங்களை எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை உறுதிப்படுத்தும் தகப்பனே. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எங்களை வடிவமைத்துக் கொள்ளும் சக்தியை எங்களுக்கு தாரும். எங்கள் பாரங்களை எல்லாம் உம்மேல் வைத்து எங்களை நல்ல வழியில் நடத்தும் தகப்பனே. எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையட்டும். மீட்பர் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.